Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதனி எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு, ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன வெந்தயம் நல்லா செவந்து கடுகு பொரிய ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன வெந்தயம் நல்லா செவந்து கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. இந்த புளியை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். கருகிடக்கூடாதுங்க, நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வதங்கியிருக்கலைங்களா. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு பதினஞ்சு பல்லு சின்ன வெங்காயத்துக்கு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். வெறும் பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துனோம்னா கொஞ்சம் இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்துக்கு கூட ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட அரைக்கட்ட அளவுக்கு kothamalli எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரைக்கட்டு சேர்த்தனோம்னா இப்போ நம்ம சேர்த்துக்கிற வெங்காயத்துக்கும் இந்த கொத்தமல்லிக்கும் சரியாக இருக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த வெங்காய kothamalli thokku வரும். இந்த kothamalli சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சுருளை வதக்க வேண்டாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் ட்ரையாக நம்ம மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த வரமல்லி, வெந்தயம், கடுகு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக நான் காமிச்சிருக்க மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு மிக்சர் ஜார்லேயும் அதுவும் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த புளியை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த வெங்காயம், kothamalli இது கூட சேர்த்துட்டு இதையும் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் மட்டும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
அடுத்ததான் kothamalli வதக்கின அதே பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகும், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பொடி பொடியாகவும் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், முழு பூண்டும் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டு நல்லா செவந்து சுருங்க வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு spoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கூட ரெண்டு பிஞ்ச்லேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா ரெண்டு நிமிஷம் இந்த நம்ம சேர்த்துன மிளகாய்த்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிறளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோலேயே வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த kothamalli விழுது சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், வெறும் kothamalli விழுது மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம சேர்த்துன அந்த மிளகாய் தூளோட மஞ்சள் தூளோட இந்த kothamalli விழுது நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாத்தையுமே இந்த kothamalli விழுது உள்ளே இழுத்துருக்கும். இழுத்ததுக்கப்புறமா இந்த எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த kothamalli விழுதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, கடுகு, வரமல்லி, சீரகம், வெந்தயம் அந்த பொடி இது கூட சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த பொடி வந்துச்சு. அந்த அரைச்ச பொடி முழுசாக அப்படியே இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன உப்பும் அந்த பொடியும் நல்ல இதோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். காரம் பத்தலைன்னா நீங்கள் இந்த இடத்துல சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு, உப்பு பத்தலைன்னா உப்பும் சேர்த்துட்டு, புளிப்பு பத்தலைன்னா நல்லா திக்கான புளி கொஞ்சம் கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்தன எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்தன எண்ணெய் லைட்டாக சைடில் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். நான் எண்ணெய் ஒரு குளிக்கிற அளவுக்கு தான் சேர்த்தனேன், அதனால் இப்போ லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தும் போது நல்லா தள தளன்னு பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான வெங்காய kothamalli thokku ரெடி. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. வாரம் ஆனாலும் கெடாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.